உண்மைகளை உரக்க சொல்லும் iNews முன்னூற்று அறுபது கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
இருந்தால் உங்களுக்கு தோல்விதான் கிடைக்கும் என்பது பீகார் சொல்லிய முதல் பாடம். இரண்டாவது பாடம், ரோஹிணி ஆச்சாரியானா யார் தெரியுமா? லாலுவோட மகள். இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார்கள். என்ன அறிவிப்பு என்றால், அரசியலை விட்டே நான் போக போகிறேன். யாரு? வாரிசு, லாலுவோட வாரிசு. லாலுவோட முத பையன் படுதோல்வி, இரண்டாவது பையன் தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சராக முன்னிறுத்தப்பட்டவர். மேலும் கீழும் மேலும் கீழும் வெற்றி பெறுவாரா வெற்றி பெற மாட்டாரா வெற்றி பெறுவாரா வெற்றி பெற மாட்டாரா என்று கடைசியில் கொஞ்ச வாக்குகளை வைத்து வெறும் முப்பத்தைந்து தொகுதிகளில் ஒரு தொகுதியாக நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். வாரிசு வாரிசு வாரிசு. ஆக பீகார் என்ன பதிலை சொல்லி இருக்கிறது இந்த பாரத தேசத்திற்கும் தமிழகத்திற்கும் என்றால், இன்னொரு வாரிசு பிரச்சாரம் பண்ணாரு, ராகுல் காந்தி என்ற வாரிசு. ஆக வாரிசுகளுக்கு எங்களது ஆதரவு இல்லை என்பதை பீகார் சொல்லி இருக்கிறது. அதே பதிலை தமிழகமும் சொல்லும். தேஜஸ்விக்கு என்ன நிலை வந்ததோ, இன்றைக்கு ரோஹிணி ஆச்சாரியா ஒரு அறிவிப்பை விட்டிருக்கிறார். ஐயோ எங்களை விட்டுருங்க, வாரிசுகளை எல்லாம் நீங்கள் ஆராதிக்கவில்லை, அதனால் நாங்கள் உங்கள் அரசியலை விட்டே போகிறேன் என்று சொல்லும் நிலைமை இங்கே உள்ள வாரிசுக்கு, துணை முதலமைச்சருக்கு வர வேண்டும். அதைத்தான் தமிழக மக்கள் செய்து முடிக்க வேண்டும் என்று கேட்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்கள் யாராவது இந்த பக்கம் கேட்டுக்கொண்டிருந்தால், நீங்கள் உழைக்கவில்லையா? உங்கள் தந்தைகள் உழைக்கவில்லையா? அண்ணன் துரைமுருகன், அதாவது மேடையில ஸ்டாலின் உட்கார்ந்திருக்கார், ராஜேந்திர சோழனா, பக்கத்துல ராஜேந்திர சோழனா, யாரு? உதயநிதி. எதுக்குன்னா தம்பி கதிருக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்த உடனே அப்படியே குடியாட்சிக்கு போயிட்டாங்க, முடியாட்சிக்கு போயிட்டாங்க. வெட்கம் இல்லை உங்களுக்கெல்லாம்? ஆக வாரிசுகளை தூக்கி வீசியது பீகார். அதே போல இந்த வாரிசுகளை தூக்கி வீச தமிழகம் காத்திருக்கிறது. இது ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற இரண்டாவது பாடம்.